நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் இன்று நாம் பேச இருப்பது வரவேற்பில் கைகோர்த்த திமுக, பாஜக, விசிக, கல்தா கொடுக்கப்பட்ட congress, மதிமுக, communist கள் மற்றும் muslimleague, மலர்கிறதா புதிய கூட்டணி என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். நேற்று அதிகாலை ஒரு பிரபலமான ஒரு நபருக்கு தமிழக அரசின் சார்பில் ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வரவேற்பு நிகழ்வில் பாஜகவை சேர்ந்த கரு நாகராஜன் அவர்களும் விசிகாவை சேர்ந்த வன்னியரசு அவர்களும் இன்னும் பிற தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். தமிழக அரசின் சார்பில் மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அங்கே இருந்தார்கள். இது என்னது? விமான நிலையத்தில் அந்த வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. யாருக்கு நடைபெற்றது? ஒரு தமிழனாக, ஒரு இந்தியனாக, இசை உலகை ஆண்டு கொண்டு இருக்கின்ற இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு அந்த வரவேற்பு நிகழ்வு. இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்பொனி இசை அமைத்து திரும்பிய அந்த நேரத்தில் தமிழக அரசின் சார்பில் அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வரவேற்பு நிகழ்வில்தான் பாஜக தலைவர்களும் விசிக தலைவர்களும் இணைந்து அந்த வரவேற்பு நிகழ்வில் பங்கேற்றார்கள். எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம், இது என்னது, விமான நிலையம்தானே, அங்கு அனைவரும் வந்து செல்வது சகஜம்தானே, அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் வைத்து ஒரு கூட்டணி என்று பேசுவது சரியாக இருக்குமா என்று கேட்கலாம். நமக்கும் இதே கேள்வி பலமுறை எழுந்திருக்கின்றது. ஒரு திருமண நிகழ்வை வைத்து, ஒரு சிவராத்திரி நிகழ்வை வைத்து, இப்படி பல நிகழ்வுகளை வைத்து இங்கே அதிமுகவிற்கு பல்வேறு விதமான கூட்டணிகளை இங்கே இருக்கின்ற ஊடகங்கள் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஒரு நிகழ்வை பற்றி நாம் பேசுகிறோம். தமிழ்நாடு அரசின் சார்பில், திமுகவின் சார்பில் தங்கம் தென்னரசு அவர்கள், அதே போல பாஜக சார்பில் கரு நாகராஜன் அவர்கள், விசிக சார்பில் திரு வன்னியரசு அவர்கள், இவர்களெல்லாம் இளையராஜாவை வரவேற்றதில் நமக்கு சிக்கல் இல்லை. ஆனால் இவர்கள் எல்லோரும் சகஜமாக வரவேற்றுவிட்டு இவர்கள் அனைவரும் இணைந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். அப்படி என்றால் அந்த இடத்தில் திமுகவோடு தொடர்ந்து பயணிக்கின்ற communist களை காணவில்லை, congress ஐ காணவில்லை, மதிமுகவை காணவில்லை, இந்திய muslimleague அந்த கட்சியை சார்ந்தவர்களை காணவில்லை, இன்னும் பிற ஆதரவு கட்சிகளை சார்ந்த எவரையும் காணவில்லை.
யாருக்கு வரவேற்பு? இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு என்றாலும், இசைஞானி இளையராஜா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியால் இன்று எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. அந்த எம்பி என்கின்ற அடிப்படையில் அல்ல, அவருடைய இசைக்காக, அவர் ஒரு இசைஞானி என்பதற்காக, அவர் உலக சாதனையை படைத்துவிட்டு இங்கே வந்திருக்கிறார் என்பதற்காக. அந்த தெளிவெல்லாம் நமக்கு இருக்கிறது. ஆனால் இவர்கள் அனைவரும் இணைந்து அந்த வரவேற்பை கொடுக்கும் பொழுது அங்கே நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. ஏன் இந்த congress, communist, மதிமுக இவர்களுக்கெல்லாம் கழுத்தா கொடுத்து விட்டு திமுக, பாஜக, விசிக எல்லாம் ஒரு புதிய கூட்டணியில் இணையக்கூடாது, இணைவதற்கான முயற்சியாக இருக்கக்கூடாது என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. நண்பர்களே, இதற்கு மேல் இந்த தலைப்பில் நம்மால் சிரிக்காமல் பேச முடியாது. ஏனென்றால் நம்மளுடைய இயல்பு நமக்கு தெரியும். ஒரு விஷயத்தை, ஒன்றுமில்லாத விஷயத்தை வைத்து ஓராயிரம் கற்பனைகளை இங்கே ஊடகங்கள் கட்டவிழ்த்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நான் குறிப்பிட்ட சில விஷயங்கள் எப்படி ஒரு அறத்திற்கு புறம்பானதோ, ஒரு யதார்த்தத்திற்கு முரணானதோ, அப்படித்தான் இங்கே பல வருடங்களாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து இங்கே செய்திகள் வாசிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது, விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனுடைய மர்மம்தான் என்னவென்று தெரியவில்லை. இப்பொழுது பாருங்கள், ஒரு விமான நிலையத்தில் தமிழக அரசின் சார்பில் ஒரு வரவேற்பு, அதே நேரத்தில் பாஜகவால் எம்பியாக்கப்பட்டவர், ஆகவே பாஜகவும் அங்கே வரவேற்புக்கு செல்கிறது, விசிக யதார்த்தமாக சென்றிருக்கலாம். எல்லோரும் இணைந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள், அருகருகே நிற்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து நாளைக்கே பாஜகவிற்கும் திமுகவிற்கும் கூட்டணி உருவாகிறது, அதற்கு விசிகாவும் உடன் இருக்கிறது என்று நான் பேசினால் அது எவ்வளவு முரணானதோ, எவ்வளவு அறத்திற்கு புறம்பானதோ, அவ்வளவு அறத்திற்கு புறம்பான செயல்களைத்தான், வாதங்களைத்தான் தொடர்ந்து இந்த ஊடகங்கள் இங்கே நடத்தி கொண்டு இருக்கிறது. இப்பொழுது இந்த விளக்கத்தை நான் கொடுக்காமல் இந்த காணொலியை முடித்திருந்தால் நண்பர்கள் என்ன கேட்டிருப்பார்கள்? என்னங்க இவ்வளவு விவரமான ஆள் நீங்கள் இப்படி பேசலாமா? ஒரு சாதாரண விமான நிலையத்தில் வைத்து சந்தித்து கொண்டதை வைத்து இப்படியெல்லாம் ஒரு கற்பனையை நீங்கள் பேசலாமா என்று கேட்டிருப்பார்கள். அதையே தான் நான் திரும்பி கேட்கிறேன். ஒரு ஈசா மையத்தினுடைய நிகழ்வு, சிவராத்திரி, அந்த கொங்கு பகுதியிலே நடக்கிறது, கோவையிலே. அங்கே ஒரு பிரபலமான ஒரு விஐபி, நம்முடைய இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் வருகிறார். இங்கே மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்கள் தன்னுடைய இல்ல விழாவை வைத்திருக்கிறார். அவருக்கு ஒரு பத்திரிகை கொடுக்க வேண்டும், மேலும் அந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அதற்காக இங்கே செல்கிறார்.
ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது பேசிக்கொள்வார்கள், அருகில் அமர்ந்திருப்பார்கள். உடனடியாக இங்கு இருக்கின்ற ஊடகங்கள் என்ன, ஒரே தனியாக சந்தித்து விட்டார்கள், அரை மணி நேரம் பேசினார்கள், அதிமுக உடைய போகிறது என்று பல கற்பனைகளை இங்கே அவிழ்த்து விட்டார்கள். அதுபோல வேலுமணி அவர்களுடைய இல்ல விழாவில் பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழிசை, இன்னும் சில தலைவர்கள் பங்கேற்றார்கள். உடனடியாக எடப்பாடி கலந்து கொள்ளாத நிலையில் பாஜக தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள், அதிமுகவை வேலுமணி உடைக்கப் போகிறார் என்று ஒரு கற்பனை செய்தி. இப்படி ஒரு திருமணத்தில், ஒரு வழிபாட்டு நிகழ்வில் இருவர் சந்தித்துக் கொள்வதெல்லாம் வைத்து இங்கே அரசியல் பேசப்படுகிறது. அப்படி பேசப்படுகின்ற அரசியலில் உண்மை இல்லை, அறமில்லை, அது தவறானது என்பதை சுட்டிக்காட்டத்தான் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் கொடுக்கப்பட்ட அந்த வரவேற்பு நிகழ்வில் பாஜக தலைவர்களும் விசிக தலைவர்களும் பங்கேற்றதை நாம் ஒரு கேள்வியாக எழுப்பி அதன் மூலமாக இப்படியெல்லாம் பேசுவது அறம் அல்ல என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த காணொளி. மற்றபடி பாஜக, திமுக, விசிகவிற்கு புதிதாக கூட்டணி உருவாகிறது என்று நாம் இங்கே ஆருடம் சொல்ல விரும்பவில்லை. அதேபோல் congress ஐ, communist களை, இந்தியன் முஸ்லீம் லீக்கை திமுக கலட்டி விட்டது, கழுத்தா கொடுத்து விட்டது என்றும் நாம் சொல்ல வரவில்லை. அவர்களை அவர்கள் எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினாலும் பொருட்படுத்தாமல் பேசினாலும் அவர்கள் அவர்களோடு தான் இருப்பார்கள், அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஆகவே அந்த கற்பனைக்குள்ளெல்லாம் நாம் செல்ல விரும்பவில்லை. ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், இது போன்ற பொது நிகழ்வுகளில், பொது இடங்களில் குடும்ப நிகழ்வுகளுக்காக சந்திப்பதை வைத்து இங்கே அரசியல் பேசுவது சற்றும் பொருத்தமில்லாதது என்பதை மட்டும் எல்லோரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, Namadhumedai ஆரம்பிக்கும் பொழுதே நாம் குறிப்பிட்டோம், அறத்தோடு பேசுவோம், அனைத்தையும் பேசுவோம், எவர் அறம்புரண்டு பேசினாலும் பேசுவோம் என்பதுதான். இங்கு நாம் தனிப்பட்ட கட்சிகளை குறித்து பேச வேண்டும் என்று நினைத்தோம், தனிப்பட்ட நபர்களை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் இங்கே அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அனுதினமும் ஊடகங்கள் தான் இங்கே அறம்புரண்டு பேசிக்கொண்டே இருக்கிறது. அதுதான் மிகுந்த வேதனையையும் வருத்தத்தையும் தருகிறது. ஏனென்றால் ஊடகம் என்பது எந்த சூழலிலும் நடுநிலையோடு நின்று எவர் பக்கம் சரி எவர் பக்கம் தவறு என்பதை எடுத்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். அதை விடுத்து இங்கே இல்லாத விஷயத்தை எல்லாம் இட்டுக்கட்டி கற்பனை விஷயங்களை கட்டவிழ்த்து மக்களை குழப்புகின்ற வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள். அப்படி செய்வது சரியல்ல என்பதற்காகத்தான் இந்த காணொளி.
இந்த விமான நிலையத்தில் திமுக, பாஜக, விசிக இவர்களெல்லாம் சேர்ந்து இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு அந்த வரவேற்பை கொடுத்தார்கள், அதனால் அவர்களுக்கு கூட்டணியில் ஏற்பட போகிறது என்று நான் சொன்னால் அது எவ்வளவு அபத்தமோ அவ்வளவு அபத்தம்தான். வேலுமணி அவர்களும் அமித்ஷாவும் சந்தித்தால் கட்சி உடைய போகிறது என்பதும், வேலுமணி அவர்களுடைய திருமண விழாவில் பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டதால் பா அதிமுகவிற்குள் இரண்டு வேறு கருத்துகள் இருக்கிறது என்று பேசுவதும் அதே அளவிற்கு அபத்தமானது, அறத்திற்கு முரணானது, யதார்த்தத்திற்கு பொருந்தாதது என்பதை மட்டும் எல்லோரும் நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.